ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் 18/6/2017 அன்று அருள்மிகு ஜலகண்டேஸ்வரி உடன்மலை ஜலகண்டேஸ்வர சுவாமி மற்றும் திரு பாலதண்டாயுத சுவாமி திருக்கோயில் ஏலக் ஹில்ஸ் உதகமண்டலத்தை தரிசிக்கும் வாய்ப்பினை பெற்றேன் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த திருக்கோவிலில் மலேசியாவில் உள்ள திரு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஆகிய பத்துமலை செங்களூர் மாநிலம் மலேசியாவில் உள்ள சுப்பிரமணிய ஆலயத்தில் உள்ளது போல் பெரிய முருகர் சிலை, இந்தியாவில் மிகப்பெரிய முருகர் சிலை இங்கு உள்ளது என்பதை பார்க்கும் பொழுது நாம் சிங்கப்பூர் சென்று வழிபடுவதை விட உதகமண்டலத்தில் உள்ள திரு பாலதண்டாயுத சாமியை வழிபட்டால் சிங்கப்பூர் சென்று வழிபட்டது போல் இருப்பது போல் தெரிந்தது. அந்த அரிய காட்சிகளை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். இந்த கோயில் 2014 அன்று இந்த கோயிலில் உள்ள சிலை நிறுவப்பட்டது. சரியாக சொல்லப்போனால் 7/3/2014 அன்று இந்த சிலை வர்ணம் பூசி திரு டாக்டர் மீனா முத்தையா அவர்களாலும் Kumararani of Chettinad house Ooty அவர்களாலும் 7/3/2014 அன்று நிறுவப்பட்ட இந்த சிலை மலேசியாவுக்கு நிகராக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு மாறுதல் மட்டும் மலேசியாவுக்கும் இந்த மலைக்கும் உள்ளது. மலேசியாவில் உள்ள பெரிய முருகர் சிலை அடிவாரத்தில் உள்ளது இது, ஆனால் சன்னதிக்கு பக்கத்திலேயே உள்ளது என்றது ஒரே ஒரு சிறு வித்தியாசத்துடன் உள்ளது. இந்த கோவிலை சென்று தரிசித்து வருவதற்கு எல்லா நலமும் உண்டாகும் என்று உதகமண்டலத்தில் உள்ள பக்த கோடிகள் தெரிவித்துக் கொள்கின்றனர். இந்த கோயிலில் தரிசித்து நீங்களும் இன்புற்று வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த மிகவும் பிரசித்தி வாய்ந்த உதகமண்டலத்தில் உள்ள பால தண்டாயுத சாமி திருக்கோயிலில் சென்று எல்லா அருளையும் பெற்று எல்லோரும் எல்லா நலமும் வாழ்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக உலக திருக்கோயிலின் பொறுப்பை ஏற்றுக் கொண்டிருக்கிறேன். அதை தொடரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.